முஸ்லிம் நாட்டில் ஒரு முருக வழிபாடு. பாகிஸ்தான் போல கார்த்திக்ஸ்தான் என்ற நாடு கேட்கும் மக்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று கந்தசஷ்டி விரதத்துக்காக நாங்கள் ஜெர்மனியில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு, அதாவது எஸ்என்ல இருக்கிற முருகன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ஜெர்மனியில் தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய தமிழாக்கள் விரதக்காரர்கள் இங்கே வந்திருக்கிறத காணக்கூடியதாக இருந்தது. தெற்படுத்தும் விரதம் பிடிச்சிருந்தாங்க, தெற்பு எல்லாமையும் விரதக்காரர் வந்திருந்தாங்க. ரெண்டு ஐயாமார் மிகவும் அருமையாக இந்த நாதஸ்வரத்தை வாசித்து கொண்டிருந்தாங்க. சிலர் சொல்கிறாங்க தமிழர்களோட நிறம் கருப்பு, அதனால் முருகனும் கருப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையான தகவல் அல்ல. ஏனென்றால் செந்தூரன், செந்தில்நாதன், செவ்வேள் என்றெல்லாம் நிறைய பெயர்கள் முருகனுக்கு இருக்கிறது. இதெல்லாம் முருகன் செம்மையானவன், அதாவது சின்னிறமானவன் என்பதைத்தான் காட்டுகிறது. இது மட்டுமில்லை, நாங்கள் நினைக்கிறோம் தமிழர்களுக்கு மட்டுமே உரிய கடவுள் இந்த முருக கடவுள், தமிழர்கள் மட்டும்தான் இந்த கடவுளை இன்னும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. ஏனென்றால் உலகின் பல இடங்களில், பல நாடுகளில், பல இனத்தவர்களால், பல மதத்தவர்களால் இன்னமும் இந்த முருக வழிபாடு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. முஸ்லிம்கள் வாழ்கிற ஈராக் நாட்டில், வட ஈராக்கில், அது வட பகுதியில் யசிடின் என்ற ஒரு மதத்தினர் இருக்கிறாங்க. அவங்க இன்னமும் முருகனைத்தான் வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க முருகனோட இந்த மயிலுக்கு தனியாக வழிபாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் மயில் தான் அந்த கடவுளையும் பக்தர்களையும் இணைக்கிற ஒரு தேவதை. அதாவது மெலக் தௌசி அல்லது மெலக் தவசி என்று சொல்லுவாங்க. மெலக்கண்ட மயில், தவசி என்ற ஏஞ்சல். அப்போ அவங்களுக்கு இந்த அவங்களோட கதவு, கோவில் கதவுகளெல்லாம் இந்த மயில் சின்னங்களை காணக்கூடியதாக இருக்கும். மயிலுக்கு தனியாக பூஜை செய்வாங்க. இந்த ஓவியம் பார்த்திங்கன்னா அவங்களோட கோவில் சுவரில் இருக்கிற ஒரு மயில் போட்ட குத்து விளக்கில் ஒரு பெண், தமிழ் பெண் ஏற்றுற மாதிரியே இருக்குது. இதுதான் அவங்களோட லாலிஷ் என்று சொல்கிற டெம்பிள். முருகனுக்கு கார்த்திகேயன் ஒரு பேர் இருக்குது. அதை நாங்கள் கார்த்திகேயனை சுருக்கி கார்த்திக் என்று சொல்கிறோம். எங்களோட மக்களுக்குள்ளேயே அந்த பேர் இருக்குது. இவர்களும் கார்த்திக்ஸ்டான் என்ற ஒரு நாடு தங்களுக்கு தனியாக வேணுமென்று சொல்லி அவங்களோட பார்லிமெண்ட்டில் அவங்க புகார் கொடுத்துருக்குறாங்க, போராடி கொண்டிருக்கிறாங்க. தங்களுக்கு ஒரு தனி நாடு வேணுமென்று, அதாவது பாகிஸ்தான் போல் கார்த்திக்ஸ்டான் என்ற ஒரு நாடு தங்களுக்கு வேண்டுமென்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க.
அந்த ஜெசிடின் மதத்தை சேர்ந்த அவளோட இந்த ஃப்ரெண்டோட மகள் என்னோட மகளோட படிக்கிறா. அவங்களோட இந்த பிள்ளைகளோட பேர்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட எங்களோட சைவாக்களோட பேர் மாதிரி. அதாவது நாங்கள் ரகசியான்றது, ராசியான்றது, கந்தையான்றது, மற்றது நாங்கள் ராணின்றது அங்கே ராணியா, மாலான்றது அங்கே மாலியா, மற்றது ஆதி, தவசி, இப்படியான பேர்கள்லாம் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையிலோ இந்தியாவிலேயோ மட்டுமில்லை, உலக நாடுகள் அனைத்திலும் எங்களோட இந்த முருக வழிபாடு பரவி கிடக்கிறது என்பது தான் நான் இதன் மூலம் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். களைச்சு போயிட்டா. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. நன்றியுடன் தீபா.